வணக்கம் பாரி.
வணக்கம்.
தேர்தல் நெருங்கிவிட்டது. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் எது என்றே இன்னும் அறிவிக்கவில்லை. ஏன் இந்த காலதாமதம்?
எல்லா கட்சியும் தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க. வேட்பாளர் அறிவிச்சு விட்டு இந்த சின்னத்திற்கு வாக்கு அப்படி போடுங்க அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்டே பிரச்சாரங்களை தொடங்கிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் எந்த சின்னத்தில் போட்டி போட போகிறோம் என்பதே தெரியாமல் இருக்கிறது. இதுதான் ஒரு அவல நிலை. தமிழ் தேசிய கட்சிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் அவல நிலை தான் இது. இதில் என்னென்னா, ஒரு சின்னத்தை இவர்கள் தமிழ்நாட்டுடைய பட்டி தொட்டி வரைக்கும் போய் சேர்த்திருந்தார்கள். அதுதான் கரும்பு விவசாய சின்னம். அந்த சின்னம் என்பது நாம் தமிழரோட அடையாளமாக இவர்கள் சேர்த்திருந்தார்கள். அதில் எனக்கே ஒரு சில மாற்று கருத்து இருக்குது. ஏன்னா எனக்கே தெரியும், இது இவர்கள் கட்சி அங்கீகரிக்கப்படாமல் இருக்கிற பட்சத்தில் இவர்கள் ஒரு சின்னத்தை வந்து மக்களிடம் அதிகமாக கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அந்த சின்னத்தை அடிப்பதற்கு பார்ப்பாங்கங்கிறது மனசில் உறுத்தல் இருந்து கொண்டிருந்தது. எதற்கு இவங்க வந்து தங்களோட கட்சியுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்க்காம தேர்தல் ஆணையம் கொடுத்த சின்னத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சேர்க்குறாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒருவேளை நமக்கே அந்த சின்னம் வந்துடும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் நிச்சயம் இதற்கு பின்னாடி சதி இருக்குது. ஆளுங்கட்சிகள், அரசியல் கட்சிகள் எப்படியாவது இந்த சின்னம் அவங்களுக்கு போகக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு விவசாய சின்னம், இவங்க நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு உளவியல் என்பது தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சீமான் அவர் கட்சினா அது அந்த விவசாய சின்னம் வச்சுட்டு வராரு, அவர் விவசாயிகளுக்காக பேசுகிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு தோற்றம் வந்துருச்சு. இது வந்து பலமாக மாறிவிடும். தேர்தலில் இது ஒரு இவர்களுக்கு ஒரு ஆதரவான போக்கு வந்துவிடும். வாக்குகள் அதிகரிப்பதற்கு இது ஒரு பயனாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த சின்னத்தை முடக்கிட்டா இல்லை சின்னத்தை எப்படியாவது பிடுங்கி வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டா குழப்பம் ஏற்படும் மக்கள் மத்தியில். ஏன்னா சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல அப்படிங்கிற ஒரு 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 கட்சியுடைய அந்த பிம்பம் என்பது உடைக்கப்படும். இதெல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சின்னத்தை பறிச்சுட்டாங்க. இது எதனால் பறிகொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகளை பலமுறை சொல்லியிருக்கிறோம். இவர்களுடைய வாக்கு சதவீதம் 8% மேலே இருந்தால் இந்த சின்னத்தை இவர்கள் உறுதி செய்திருக்கலாம். இல்லை 2 MLA சீட்டுகள் ஜெயிச்சிருக்கணும், கூடவே 6% மக்கள் வாக்குகள் பெற்றிருக்கணும். 2 MLA சீட்டு 6% வாக்குகள், இல்லைன்னா ஒரு MP சீட்டுனாச்சும் இவங்க ஜெயிச்சிருக்கணும். இது மாதிரி இருந்தால்தான் கட்சியோட சின்னம் என்பது அங்கீகரிக்கப்படும். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதுக்கு சின்னமும் வந்து அவர்கள் வந்து தனதாக்கி கொண்டார்கள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாமகவுடைய மாம்பழ சின்னமாக இருக்கட்டும், இல்லை தேமுதிகவுடைய முரசு சின்னமாக இருக்கட்டும், பம்பர சின்னமாக, இவங்கெல்லாம் வந்து தங்களோட சின்னத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்ள முடியும்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் அவர்கள் 1% வாக்கா வச்சு பதிவு செய்யணும். அவர்கள் ஒரு தேர்தலில் போட்டிடுறாங்கன்னா அந்த தேர்தல் போட்டியிடுறதுல 1% வாக்கு அவங்க வாங்கியிருக்கணும். அப்போ 1% வாக்குனாச்சும் வச்சுருந்தா அவங்க பெற்றிருக்கக்கூடிய சின்னத்தை தக்க வச்சுக்கலாம். ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கும் அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தை பெறுவதற்கும் இவர்கள் 8% வாக்கு இல்லைன்னா 6% வாக்கு கூட 2 எம்எல்ஏக்கள் நாச்சு வச்சிருக்கணும். நாம் தமிழர் கட்சியிடம் அது இல்லை. சரியாக இவர்கள் கடைசி தேர்தல் இவர்கள் வாங்கியது 6.8 சம்திங் வாக்குகள் வாங்கியிருந்தார்கள். 7க்கு கொஞ்சம் கம்மியாக வாங்கியிருந்தாங்க.
இந்த முறை வரக்கூடிய வாக்குகள் நிச்சயம் 8% மேலே வந்துடும், சின்னம் உறுதியாகிரும். இப்போ விவசாய சின்னத்தோடு இவர்கள் உறுதியாகி விட்டார்கள் என்றால் மக்கள் மத்தியில் இந்த கட்சியுடைய அந்த தொடர்ச்சி என்பது ரொம்ப நாளைக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் போல் அப்படி ஒரு தோற்றம் வந்துடும். அப்போ அதெல்லாம் வரக்கூடாது, எப்படியாவது இந்த சின்னம் சீமான் கைக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த சின்னம் வேறு ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அவர் விண்ணப்பிக்கிறாங்க, விண்ணப்பிச்ச உடனே இந்த சின்னத்தை அவர்களாக கொடுத்துட்றாங்க. கேட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களாவே கொடுத்துட்றாங்க. இந்த இது சும்மா தான் இருக்குது, எந்த வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ இதுதான் நடந்திருக்கு. அப்படி வந்து பிஏபிங்கிற ஒரு கர்நாடகத்தை சார்ந்த ஒரு கட்சி வந்து இந்த சின்னத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிந்த விடயங்கள். இப்போ என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு சின்னத்தை இவர்கள் திட்டமிடுகிறார்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க சின்னத்தை திட்டமிட்டுட்டு என்ன திட்டம் போடுறாங்கன்னா, ஆட்டோ சின்னம். இதை தான் நாங்கள் மறைமுகமாக சில பேர் பேசியிருப்பாங்க நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க. அது போக அதோடைய இது சீமானின் சின்னம் என்னன்னு சொல்கிற அந்த ஒரு விளம்பரம் தமிழ்நாடு முழுக்க ஒட்டப்பட்டது, இணையதளங்கள் முழுக்க பரப்பப்பட்டது. அது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர், அது கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ கலர்லேயே இருக்கும் அந்த மஞ்சளும். மஞ்சள் எத்தனையோ மஞ்சள் இருக்குது, இது ஆட்டோ கலர் மஞ்சளும் கருப்பு கலர். ஆட்டோனாவே மஞ்சள் கருப்பு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ அந்த மஞ்சள் அண்ட் கருப்பு நிறத்தில் சீமானின் சின்னம் என்னன்னு சொல்லி அதுவும் நிறைய கவனிச்சிங்கன்னா தெரியும், ஆட்டோக்கள் மீதே ஒட்டப்பட்டு பரப்பப்பட்டு இருந்தது. ஆட்டோ சின்னத்தை வாங்கலாம்ங்கிற எண்ணம் நாம் தமிழருக்கு இருந்தது. விண்ணப்பிச்சிருக்கிறாங்க ஆட்டோ சின்னத்தை கேட்டு. இதில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க விண்ணப்பிச்சு வித்தின் 1 or 2 டேஸில் இவங்க சின்னத்துக்கு அந்த பிரச்சாரம்லாம் தொடங்கின உடனே இன்னொருத்தர் முளைச்சு வராருங்க. சரி, ஆட்டோ சின்னம் ஒரு பிரபலமான சின்னமாக இருக்கிறது, தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சின்னமாக இருக்குது. இப்போ லாரி, ட்ரக்கு, காரு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான உருவத்தில் இருக்கும். ஆனால் ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வாகனம். அதனால் ஆட்டோ சின்னம் என்பது மக்கள் மனதில் அழகாக சுலபமாக பதியக்கூடிய சின்னம். இப்போ இருசக்கர வாகனம், இதுனா இருசக்கர வாகனத்தில் ஸ்கூட்டி இருக்கும், பைக் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மக்கள்னா 3 சக்கர வாகனம்னா ஆட்டோ, ஆட்டோ ரிக்ஷா எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க தெரிந்த பிரபலமான ஒரு சின்னம். சரி, இந்த சின்னத்தில் நம்ம நின்னோம்னா மக்களிடம் போய் சுலபமாக சேர்த்துடலாம். ரெண்டாவது பிரச்சாரமும் ரொம்ப அழகாக பண்ணிடலாம், ஆட்டோ மூலமாகவே கட்சி வேட்பாளர்கள்லாம் கொண்டு போய் அறிமுகப்படுத்திடலாம், செலவு கம்மி, இதெல்லாத்தையும் யோசித்து சரி பரவாயில்ல ஆட்டோ சின்னம்னு சொல்லி விண்ணப்பித்திருக்கிறார்கள். விண்ணப்பித்த சில நாட்கள்லேயே, ஒரு சில நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாடாளும் மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிக்கு அந்த சின்னம் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த கட்சிக்காரங்களும் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு சொல்கிறாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியிலலாம் சேர்த்து 40 தொகுதியில் நிற்க போகிறாங்களாம். எப்படிப்பா நாம் தமிழர் கட்சி எந்தெந்த சின்னத்தெல்லாம் நோக்கி போதோ அந்தந்த சின்னத்துக்கெல்லாம் ஒருத்தவங்க வந்துடுறாங்க, 40 தொகுதியிலும் தமிழ்நாடு முழுக்க நிற்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ செட்டிங் இருக்க மாதிரி இல்லாமல் என்ன சொல்ல முடியும்? இவர்கள்லாம் யார் என்றே தமிழர்களுக்கும் தெரியாது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியாது. அவங்க டக்குன்னு இப்போ தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. இல்லை ஒரு லெட்டர் பேட் கட்சிகள், இந்த லெட்டர் பேட் கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டு எத்தனை வாக்குகள் ஜெயிக்க போகிறாங்க?
அவங்க யாருன்னே தெரியாது. என்ன நீங்கள் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றங்கிறதும் கூட வேற ஏதாவது ஒரு தொகுதியில் அவர் நல்லது பண்ணியிருக்காருங்க, அதனால் அந்த தொகுதியில் அவருக்கு தெரியுங்க, அதனால் அந்த தொகுதிக்காக நிற்கிறாருங்கன்னு கூட சொல்லலாம். நாடாளுமன்ற தேர்தல் இது. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறாங்களா இவங்களாம்? ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 40 தொகுதியில் தமிழ்நாடு முழுக்க நிற்க போகிறாங்களா? எதுக்கு நிற்க போகிறாங்க? என்ன அரசியல், என்ன கொள்கை? அப்போ செட்டப்பு. அப்போ அந்த ஆட்டோ சின்னம் போயிடக்கூடாது. ஏன்னா ஆட்டோ சின்னம் யோசிச்சிருக்காங்க, ஆஹா அது விடுபட்ட சின்னமாக இருக்குது. நாம் தமிழர் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இப்போ தேர்தல் ஆணையம் வச்சிருக்கக்கூடிய ஃப்ரீ சின்னங்கள் எல்லாத்துக்குமே அநேகமாக வேட்பாளர்கள் வச்சிருப்பாங்க போல, ஒவ்வொரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பாங்க போல. சீமான் அவர் என்னென்ன சின்னம்னு சொல்கிறாரோ அந்தந்த சின்னத்துக்குலாம் ஆள் அலாட் பண்ணுறது. இந்த நீ ஒரு 40 தொகுதி நில்லு, நீ ஒரு 40 தொகுதி நில்லு. நான் என்ன சொல்கிறேன், சீமான் மித்த எல்லா சின்னத்தையும் போட்டு கொடுத்துட்டா இருக்கிற மிச்சம் இருக்க அத்தனை சின்னத்துக்கும் ஆள் நிப்பாட்டிடும் போல. யார் இதை செய்கிறான்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி திமுக இருப்பது வெட்டா வெளிச்சமாக தெரிகிறது. எப்படி நம்மனா ஒரு பக்கம் நாம் தமிழர் வந்து தேர்தல் ஆணையத்தையும் பாஜகவையும் குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக வெளிப்படையாகவே இன்னைக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த கரும்பு விவசாய சின்னத்தை எடுத்துக்கோமே. கரும்பு விவசாய சின்னத்தை ஒரு கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கர் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, பிஏபிங்கிற ஒரு கட்சி எடுத்துகிட்டு போகிறது. வீரா ரெட்டிங்கிற ஒரு ரெட்டிகாரு வாங்கிட்டு போயிடுறாரு. அவர் எங்கே நிற்க போறாரு, இல்லை அவர் தமிழ்நாட்டில் நான் நிப்பாட்ட போகிறேன் அதெல்லாம் சொல்கிறாரு. அது ஒரு பக்கம். இங்கே தமிழ்நாட்டில் அந்த சின்னத்தில் ஒரு கட்சி போட்டி போடுது. அந்த கட்சியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திராவிட தெலுங்கு தேசம். திராவிட தெலுங்கு தேசம், திராவிடம்னாவே தெலுங்கு தேசம் தான். அதில் என்ன திராவிட தெலுங்கு தேசம் நமக்கு புரியல. திராவிடம்னே வச்சுட்டு போயிருக்கலாமே. கட்சி பேர் என்ன? திராவிடம். கொள்கை என்ன? தெலுங்கர்களை தமிழ்நாட்டை ஆள்வது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் அவரு. ஆனால் அதுக்கு பதிலாக திராவிட தெலுங்கு தேசம் அப்படின்னு ஒரு இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு தமிழ் தேசிய கட்சியிடம் இருந்த ஒரு சின்னத்தை எடுத்து அது ஒரு தெலுங்கு தேசிய கட்சிக்கிட்ட போயிருக்கு. சரி, இவங்கெல்லாம் யாரான்னு போய் பார்த்தா அவங்க கார் ஓட்டுறாங்க. அதில் பார்த்தா அந்த காருக்கு பின்னாடி டிஎம்கேன்னு போட்டிருக்குது. அது அந்த வண்டிலாம் டிஎம்கேக்கு ஓடிக்கிட்டு இருந்த வண்டி. சின்னத்தை வாங்கினோடனே முன்னாடி இந்த லோகோ மட்டும் மாத்திரம், பின்னாடி இருக்க லோகோவை எடுக்கிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அந்த 200 ரூபாய்க்கு வாங்கி திங்கக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அது எப்படி கொஞ்சம் விசுவாசம் இருக்கும்ல, விசுவாசத்தை தாண்டி வர முடியல. அந்த ஸ்டிக்கர் அப்படியே ஒட்டிட்டு வண்டியை ஓட்டிட்டு போயிருக்காங்க. என்னங்க முன்னாடி ஒரு கட்சி இருக்குது, பின்னாடி ஒரு கட்சி இருக்குது, ஆனால் பின்பக்கம் இருக்கிற கொண்டையை மறந்துட்டோமேங்கிற மாதிரி அப்படி ஆகிப்போச்சு. அப்போ திமுக தான் இதற்கு பின்னாடி இருக்குது. அதாவது சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு போகக்கூடாது, அந்த சின்னத்தில் வேற யாரும் நிற்காமல் இருந்தால் கூட அந்த சின்னம் எம்டியாக இருக்கும். அடுத்த முறை அவங்க அந்த சின்னத்தை எடுத்து பயன்படுத்தலாம். அதுக்கு முன்னாடியே அந்த சின்னத்தில் சாணியை கரைச்சி ஊற்றணும். அதனால தெலுங்கு தேசியத்திற்கு கொடுத்துட்டா அவங்க சாணியை கரைச்சி ஊற்றிடுவாங்கல்ல. தமிழ் தேசிய கட்சியோட சின்னத்தில் சாணியை கரைச்சி எப்படி ஊற்றுறது? தெலுங்கு தேசிய கட்சிகிட்ட கொடுத்தோம்னா அவங்க அது வந்து சாணியை கரைச்சி ஊற்றுவதற்கு சமம்ங்கிறனால அவங்க கையில் ஒப்படைச்சிருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சின்னத்தை எப்படியாவது டேமேஜ் பண்ணி விட்டுருங்கப்பா, அந்த சின்னத்தை வச்சுக்கிட்டே ரவுடித்தனம் பண்ணுங்க, பிரியாணி கடையில் போய் பாக்ஸிங் பண்ணுங்க, அது அந்த சின்னத்தை வச்சுட்டே போதைப் பொருள் கடத்துங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டா அந்த சின்னத்துக்கு ஒரு இமேஜ் போயிரும்ல, அந்த மாதிரி பண்ணுற வேலையெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களோ என்னமோ தெரியல, அப்படி தான் அது போயிருக்கு.
இப்போ அந்த சின்னத்தை வாங்கியிருக்கக்கூடிய நபர் வந்து ஒரு கட்சியில் பேசியிருக்காரு, அதை நம்ம தனியாக பேசுவோம். அப்போ இப்படி தான் இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க சதி தான். அப்போ நாம் தமிழருக்கு என்று ஒரு சின்னம் என்பது ஒரு பிரபலமான சின்னம். இப்போ நீங்கள் அந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய சின்னங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு தேர்தல் கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியில் வேட்பாளரை நின்று மக்கள் மத்தியில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் அந்த சின்னங்களை பார்த்தான்னு வைங்களேன், அவன் தேர்தலில் ஜெயிச்சு என்னையா பண்ணுறது, இதில் நாடு இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுவார். அந்த மாதிரி தான் சிம்பிள் வச்சுருப்பாங்க. சோப்பு, அது சோப்பா டப்பாவானே தெரியாது, அந்த மாதிரி ஒரு வரைபடம். சீப்பு, செருப்பு, இந்தியாவை இவர்களே இழிவுபடுத்துகிறார்களான்னு என்பது நமக்கு தெரியல. என் சின்னங்களில் எத்தனை நல்ல சின்னங்கள் இருக்குது, விளக்கமாறு, செருப்பு, என்னன்னு புரியல. அப்போ இவர்களுக்கு இதுதான் சின்னம்னு பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன சின்னத்தை எடுக்க முடியும்? பதிவு செய்யப்படாத கட்சிகள், ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் வந்து போய் பார்க்குறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு நல்ல சின்னங்கிறது அங்கே கிடையாது. 1-2 சின்னங்கள் தான் இருக்குது. அந்த 1-2 சின்னங்களும் இந்த மாதிரியான சிக்கலில் லாக் ஆகிட்டு ஆளாளுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ நாம் தமிழருக்கு வெளிப்படையாக சொன்னால் அவர்கள் போட்டியிடுவதற்கு, இவர்கள் கட்சி கருத்தியல் கொள்கையோடு போட்டியிடுவதற்கான சின்னங்கள் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது. நமக்கே தெரியும் அவங்க என்னென்ன சின்னங்களை வந்து தேர்ந்தெடுக்க முடியும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும்னு. சிசிடிவி கேமராலாம் சின்னம் வச்சுருக்காங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லி கிராமத்துல எல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி புரிய வச்சு கொண்டு வரதுக்குள்ளே இது என்னப்பா அது ஏதோ டப்பா மாதிரி இருக்குது, முன்னாடி ஏதோ ஒரு ஓட்டையாக இருக்குது, இது என்னப்பா அதுன்னு கேட்பாங்க. எப்படி அதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியும்? பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இது வந்து இந்தியாவுடைய பாப்புலேஷனில் பார்த்தீங்கன்னா விவசாய பெருங்குடி மக்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களிடம் போய் சேரக்கூடிய சின்னங்களாக இருக்கணும். அது கடந்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருக்கும் தெரிந்த சின்னமாக இருக்கணும், குழப்பங்களற்ற சின்னங்களாக இருக்கணும். அப்போ குழப்பம் இல்லாத தெளிந்த சின்னமாக என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தா அது மிக மிக குறைவாக இருக்குது. அதில் நாம் தமிழர் கட்சியோட கொள்கைக்கு உகந்து வரக்கூடிய சின்னங்கள் பார்த்தா அது மிக மிக குறைவாக இருக்குது. ஆகவே நாமாகவே யூகிக்க முடியும் நாம் தமிழர் எந்தெந்த சின்னங்களை கேட்கும்னு. அப்படி என்னென்ன சின்னங்களை கேட்க போகுங்கிறது தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஒரு சில நாம் தமிழர் கட்சிகளோட நிர்வாகிகள் வந்து நாங்கள் கேட்க போகிற சின்னம், கேட்டிருக்கக்கூடிய சின்னம் என்பது தமிழர்களுடைய போர் மரபை வெளிப்படுத்தக்கூடிய சின்னமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது நமக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இருக்கக்கூடிய சின்னங்களில் எக்காலம் என்ற அந்த போர் போகும்பொழுது பயன்படுத்தக்கூடிய ஒரு இசைக்கருவி, அது எக்காலம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, படங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கோயில் திருவிழாக்களை பார்த்துருப்பீங்க. இப்படி இப்படி இருக்கும், இப்படி ஊதும்போது பெருசாக இருக்கும், அதை பிடிச்சிட்டு ஊதுவாங்க. அந்த எக்காலத்தை ஊதக்கூடிய ஒரு சின்னம் என்பது இருக்கிறது. அது போர் செல்லும் பொழுது, போருக்கு போகும்போது அந்த யானை படைகளுக்கு மேலே எல்லாம் இருந்துக்கிட்டு அதை ஊதுவாங்க அந்த காலத்தில். ஸோ அப்போ அது அந்த சின்னமாக இருக்கலாம். அந்த சின்னம் மக்கள் மத்தியில் கொஞ்சம் தெரியும், தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தோடு ஒட்டிய ஒரு சின்னமாக அது இருக்கிறது. அதை தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொண்டு போகிறதும் கொஞ்சம் சுலபமாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா, ஒரு ஆளுக்கு ஒரு வேட்பாளருக்கு சுற்றி 2 பேர் எக்காலம் ஊதிட்டே போனாங்கன்னு வைங்களேன், அங்கே டிஎம்கே காரங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆக ஜாபர் சாதிக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை மக்கள் மத்தியில் நாங்கள் அடித்து சொல்கிறோம். ஜாபர் சாதிக்கு விட்டது இட்லி பவுடர் தான், அதை வைத்து நீங்கள் இட்லி தான் சுட முடியும், அதை வைத்து மெத்து என்ற போதைப் பொருள் கடத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் திமுக காரங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் மறுபக்கம் நீங்கள் பிரச்சாரமே பண்ண தேவையில்லை. ஊதுரா எக்காலத்தை ஒரு 10 பேர் எக்காலத்தை ஊதுனாங்கன்னா அந்த ஊதல் சத்தம் காகாமே ஓடியே போயிடுவாங்க. பிரச்சாரம் என்ன பண்ணுறது, எதிரில் கருத்து என்ன பேசுறது, ஊது நம்ம கட்சிக்காரங்க நாங்கள் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோங்க, ஊதுங்க எக்காலத்தை ஊதுங்க. அவங்க அந்த பக்கம் ஒன்றும் சொல்ல முடியாது, பேச முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு 10 பேர் எக்காலத்தை ஊத விட்டு ஓடு ஓடுன்னு ஓடி விரட்டி விட்டுறலாம், அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த மாதிரி ஒரு சின்னம், அந்த சின்னம் கொஞ்சம் கம்பீரமான சின்னமாகவும் இருக்கிறது. இது ஒன்று, இது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கப்பல் சின்னம் இருக்குது. கப்பல் சின்னம் அதுவும் தமிழருடைய போர் மரபோடு தொடர்புடைய ஒரு சின்னமாகத்தான் இருக்கும். ஏன்னா தமிழர்கள் தான் இந்தியாவிலேயே முதலில் கப்பல் மூலமாக படை கட்டியவர்கள். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் கடல் கடந்து போய் நாடுகளை வென்றவர்கள் தமிழர்கள் தான். இந்தியாவில் இந்திய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அரசர்களையே தமிழ் மன்னர்கள் மட்டும்தான் கடல் கடந்து போய் ஒரு நிலப்பரப்பை கையகப்படுத்தி இருக்கிறார்கள், வென்று இருக்கிறார்கள், வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வேற யாருமே வந்து கடல் கடந்து போய் கடலில் சண்டை போட்டிருக்காங்க. இப்போ இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மராட்டிய சிவாஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் படையை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணாரு, கடல் வழியாக வரக்கூடிய தாக்குதல்கள், அரபிக் கப்பல்கள் எல்லாம் எதிர்த்து சண்டை போட்டார், கடலில் சண்டை போட்டார். அவர் எங்கேயும் போய் வேற ஒரு நாட்டில் போய் போர் செய்யறதுக்கு அந்த கப்பல்களை பயன்படுத்தலை, வர தற்காப்பு கப்பல்களாக இருந்தது. ஆனால் சோழர்கள் மட்டும்தான் மிக காலத்தில் 1000 வருடத்துக்கு முன்னாடியே கப்பல் மூலமாக சென்று ஸ்ரீவிஜயா என்ற ஒரு பெரிய நாடு, அது ஒரு ஸ்ரீவிஜயா பேரரசுனா நம்ம ஏதோ சின்ன, நம்ம சோழர்கள் இப்போ அரசோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஸ்ரீவிஜயா சின்ன அரசு தான். ஆனால் அந்த கிழக்கேசிய நாடுகள் அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவிஜய பேரரசு வந்து ஒரு பெரிய பேரரசு. அந்த பெரிய பேரரசை வீழ்த்தியவர்கள் சோழர்கள். அது சாதாரண சின்ன சிறுநில குறுநில மன்னர்கள்லாம் கிடையாது, அவங்க பெரிய பேரரசு, அவங்களுக்கு ஒரு பெரிய பரம்பரை இருக்கிறது. கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலே அவன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற அரசு அது. அதை போய் வீழ்த்துறாங்க. சோழர்களுடைய வணிக கப்பல்களை மடக்கிறாங்க அப்படின்னு, சீனாக்கெல்லாம் இப்போ வணிகம் செய்யக்கூடிய சோழர்களுடைய போர்க்கப்பலை இவங்க மடக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ அந்த கப்பல் உங்களுக்கு தெரியும், சோழர்களுக்கு அடுத்து கப்பல் படை கட்டி வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். தமிழருக்கென்று ஒரு கப்பல் படை, அதுக்கு அடுத்து சோழர்களுக்கு அடுத்து யாரா கட்டினது, பாண்டியர்களுக்கு அடுத்து யாரா கட்டினதுன்னு பார்த்தா பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான் அந்த படையை கட்டியிருந்தார். அந்த படை இருந்த வரைக்கும் மீனவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது. அதே போல் இவங்களும் வந்து சொல்லுவாங்க நெய்தல் படை கட்டுவோம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த கப்பல் சின்னமும் நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்தும். அதையும் மக்களிடம் கொஞ்சம் போய் இலகாக சேர்க்கலாம். மக்களுக்கும் தெரியும் இது கப்பல் அப்படின்னு பார்த்தாவே தெரியும். அதற்கப்புறம் அந்த அறிக்கையிலே மக்களிடம் இன்னும் கொஞ்சம் சுலபமாக போய் சேரக்கூடிய ஒரு சின்னமாக பேனா நிப்பு சின்னம் இருக்குது. பேனா நிப்பும் அதை சுற்றி ஒரு 7 கதிர்கள் இருக்கும். அந்த சின்னம் என்பது எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அந்த சின்னமும் மக்களிடம் பேனா நிப்பு எல்லாருமே ஸ்கூல் படிச்சு தான் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கும் ஸ்கூல் படிக்கலைன்னா கூட பேனாவை பார்த்துருப்பாங்க. ஸோ பேனா வந்து எல்லாருக்குமே தெரியும், பேனா நிப்பு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப சுலபமாக வரையக்கூடிய சின்னமும் கூட. ஒரு செவுத்துல போனால் டக்குன்னு வந்து அப்படியே போட்டு எழுதிட்டு போயிடலாம். அதே போல் இவர்கள் என்ன சொல்கிறார்கள், நாங்கள் அறிவாயுதத்தை ஏந்தி போராடுகிறோம், எங்களோட அறிவாயுதத்துக்கான அடையாளமாக இருப்பது பேனா தான். ஒரு பேனால தான் கருத்துக்கள் வரும், கவிதைகள் வரும். அந்த பேனாவுடைய நிப்போடைய கூர்மை வந்து கத்தியோட கூர்மையோட வலுவானதும்பாங்க. ஏன்னா அந்த பேனா நிப்பால் போர்களை நிறுத்தவும் முடியும், போர்களை தொடங்கவும் முடியும். அது ஒரு பத்திரிகைக்கான அடையாளமாக இருக்கிறது, கருத்து சுதந்திரத்துக்கான அடையாளமாக இருக்கிறது, அறிவுக்கான அடையாளமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இந்த பேனா நிப்பு கூடக்கூடிய ஒரு 7 கதிர்கள் இருக்கும். இந்த சின்னம் என்பதும் எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்கிறது. இது ரொம்ப சுலபமாக செவுர்களில் வரைவதற்கும் அது மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் ஒரு சுலபமான சின்னமாக இருக்கும். பெரிய அளவு தமிழ் தேசிய கருத்திலோட உடன்பாடு அப்படி இருக்கா இல்லையாங்கிறத அது பேசுவதை பொறுத்து அமையும். ஆனால் எழுத்து சுதந்திரம், அறிவு சுதந்திரம், கருத்துரிமை என்பதற்கெல்லாம் அடையாளமாக இந்த பேனாக்கள் இருக்கிறது. அதன் மூலமாக இந்த சின்னத்தையும் இவர்கள் விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை கடந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொரம் என்ற ஒரு சின்னம் இருக்குது. அந்த மொர சின்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தமிழர்களுடைய போர் மரபிற்கு எடுத்துக்காட்டு. ஏன்னா வந்து புலியவே முரத்தால் அடித்து விரட்டிய தமிழ் பெண்கள்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா பெண்கள் அந்த காலத்தில் காடுகளில் வாட்டு விவசாயம் பண்ணி விவசாய மக்கள் இருப்பாங்க. ஒரு புலி வந்திருக்கும், டக்குன்னு கையில் எதுவும் இல்லை. ஒரு வீர தமிழச்சி என்ன பண்ணியிருக்கா, கையில் இந்த முறம் தானே, முறத்தை வச்சே புலியை அடிச்சிருக்கா. அது ஐயோ என்னமோ ஆச்சு அடிக்க வராங்கன்னு சொல்லிட்டு அது ஓடி இருந்திருக்கு. இது காலத்தால் கடத்தப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து ஒரு புலியை அது வந்து அந்த முறம் வந்து பெரிய ஒரு வீரமிக்க ஒரு அடையாளம்ங்கிறது கிடையாது. அந்த பெண் எந்த அளவுக்கு துணிச்சலாக இருந்தால் கையில் கிடக்கிற முறத்தை எடுத்துக்கிட்டே போய் ஒரு புலியை விரட்டியிருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு துணிச்சலான பெண்கள் கொண்ட சமூகம் தமிழ் சமூகம். 20க்கு 20 சீட்டு வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கக்கூடிய கட்சி. முறம் என்பது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பெண்களால் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருளாக இருந்தாலும் அது விவசாயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு பொருளாகவே இருக்கிறது. முறம் இல்லாமல் அந்த காலத்தில் அரிசி உமியெல்லாம் பிரித்து எடுத்திருக்க முடியாது. அப்போ தமிழருடைய பண்பாடு கலாச்சார கூறுகளோட தொடர்புடையதாக இருக்கிறது. போர் மரபோடும் தமிழருடைய வீரம் செறிந்த மரபையும் அந்த முறத்தால் வந்து புலியை விரட்டிய வீர மங்கைகள் வாழ்ந்த தமிழினம்னு சொல்லி பிரச்சாரத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏறத்தாழ கிராம மக்கள் எல்லாருக்குமே முறம் என்றால் தெரியும். பட் இந்த 2K kids என்று சொல்லக்கூடிய இந்த புதிய தலைமுறைக்கு முறம்னா என்னன்னே தெரியாது. அவங்களுக்கு விவசாயம்னா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு கரும்புனா என்னன்னு தெரியல, எதுவுமே தெரியாது. அதனால் அவங்களுக்கு இதெல்லாம் முறம்னா என்னன்னு அவங்களுக்கு மிக்சி கிரைண்டர்னா தெரியும், ஏன்னா இலவசமாக வாங்கி பழகிட்டாங்க. ஆனால் அந்த முறம்னா என்னங்கிறதெல்லாம் தெரியுமான்னு தெரில. ஆனால் கிராமப்புற மக்கள் எல்லாருக்குமே அது என்னன்னு தெரியுங்கிற அடிப்படையில் அதுவும் ஒரு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சின்னமாக இருக்கிறது. ஆகவே இவ்வளோதான் அங்கே இருக்கக்கூடிய சின்னங்கள். அந்த சின்னங்களை, இந்த சின்னங்கள் தான் தமிழ் தேசியத்தோட தொடர்புடைய சின்னங்களாக இருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு சின்னத்தை தான் இவர்கள் விண்ணப்பித்து வாங்குவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பார்ப்போம், இவங்க விண்ணப்பிக்கக்கூடிய சின்னங்களை தவிர்த்து வேறு ஏதாவது சின்னங்களும் அவர்கள் கொடுக்கிறார்களா என்று. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவைகள் மக்களிடம் ரொம்ப சுலபமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சின்னங்கள். இப்போ திமுக காரங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த ஒவ்வொரு சின்னத்துக்கும் 40 தொகுதி வேட்பாளர்களை போட்டு இறக்கி விட போகிறீங்க. அதானப்பா பண்ண போகிறீங்க. ஒரு கொஞ்ச நாச்சு நேருக்கு நேர் நின்று மோதக்கூடிய திராணியை திமுக போன்ற நபர்கள், பாஜக போன்ற கட்சிகள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு போர் மரபு. இந்த முதுகுல குத்துறது, இந்த சந்தில் சிந்து பாடுறது, இந்த குறுக்கு வழியில் போய் இந்த சகுனி வேலை பண்ணுறது, இந்த கூனி வேலை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு கேவலமான, அசிங்கமான, இழிவான செயலுங்கிறதையும் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். ஒரு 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 கட்சி இருக்குது, அந்த கட்சி ஒரு கொள்கை பேசுது, அந்த கொள்கைக்கு நீ முரண்படுறியா? எதிர்த்து நின்று அந்த கொள்கையை முரணோட நீ பேசு. உன் பக்கம் நியாயம் இருந்தால் உன் பக்கம் நியாயத்தை மக்களிடம் எடுத்து சொல்லு, பிரச்சாரம் பண்ணு, களத்தில் போய் மக்களுக்கு நல்லது செஞ்சு நீ அவங்க கூட போட்டி போட்டு நீ ஜெயிச்சு வந்தீங்கன்னா நீ ஒரு நியாயமானவன். இந்த சின்னம் இருக்கா, இந்த சின்னம் போய் சேர்த்துட்டாங்களா, இப்போ இதை பிடுங்குவோம். அந்த சின்னத்தை வாங்க போகிறாங்களா, அதுக்கு ஒரு 40 தொகுதிக்கு ஒரு ஆளை நிப்பாட்டுவோம், இதுக்கு இந்த காசை கொடுப்போம், இதை பண்ணுவோம் இப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க. ஒரு கேவலமான ஒரு இழிவான செயல். அந்த இழிவான செயலை திமுக தான் பண்ணிக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். பாஜக ஒட்டுமொத்தமாக பண்ணுது. இப்போ பாஜகவும் திமுகவும் மறைமுக கூட்டணியில் இருக்காங்களாங்கிற சந்தேகம் தான் நமக்கு வருது இதில். இதை பார்க்கும்போது ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அது அறியாதன் வாயில் மண்ணுங்கிறது இந்த இடத்தில் உறுதியாக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம பதிவு செய்கிறோம்.
நன்றி பாரி.
நன்றி.